ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் விருந்து தாங்க சாப்பிட போகிறோம். அது என்னென்ன விருந்து அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம பிரியாணி தான் வந்து கிண்ட போகிறோம். என்ன பிரியாணின்னு கேட்டிங்கன்னா பன்னீர் பிரியாணி தாங்க. இந்த பன்னீர் பிரியாணி எப்படி குழையாமல் உங்களுக்கு வந்து உதிரி உதிரியாக வரணும், டேஸ்ட் எப்படி அல்டிமேட்டாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக தான் இன்றைக்கி உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். இதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து கடாயை சூடு பண்ணிடுங்க. நிறையா உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி பெரிய கடாய் வந்து வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு 10 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் வந்து இன்றைக்கி சமைச்சிருக்கேன். இப்போ நாம் கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் வந்து பட்டையும் அந்த இலையும் வந்து போட்டு நல்லா அந்த வெங்காயம் மட்டும் எப்பயுமே நீங்கள் பிரியாணிக்கு நிறையா போடுங்க. வெங்காயம் தாங்க முக்கியம். பிரியாணிக்கு நிறைய வெங்காயம் போட்டிங்கன்னா அந்த பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இப்போ நம்ம இது நல்லா வந்து கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் சோம்பு அதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சொல்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துட்டே வாங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அது இடையில இடையில உங்களுக்கு நிறையா டிப்ஸ் எல்லாம் சொல்லுவேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். இப்போ இது நம்ம போட்டதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடலாம். இதில் வந்து 2 ஏலக்காய் வந்து நல்லா நச்சு வந்து போட்டிருக்கேன். ஏலக்காய் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பிரியாணிக்கு இங்கே ஏலக்காய் போட்டிங்க அப்படின்னா நல்லா வாசமாக வந்து இருக்கும் பிரியாணி. இப்போ வந்து நல்லா வந்து வதக்கியாச்சுங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு இது நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வந்து வதக்கிட்டீங்க அப்படின்னா அதுவே நம்மளுக்கு வந்து போதும். இது வதக்குனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து தக்காளி வந்து போடுங்க. தக்காளி வந்து எப்போயுமே பிரியாணிக்கு கொஞ்சம் நிறையா போட வேண்டாம். எப்பயுமே வந்து ஒரு 10 பேர் நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு 4 தக்காளி வந்து போடுங்க. தக்காளி மட்டும் புளிப்பு சுவை வந்து இருக்காது. நம்ம இன்னொரு பொருளும் இதில் வந்து யூஸ் பண்ண போகிறோம். அதுவும் வந்து புளிப்பு சுவைக்கு ரொம்ப வந்து உதவியாக இருக்கும். அதனால் தக்காளி வந்து நீங்கள் குறைச்சிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து 4 தக்காளி நான் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். நான் ஏற்கனவே வந்து சொன்னேன் ஒரு 10 பேருக்கு நான் வந்து சமைக்க போகிறேன் அப்படின்னு. இப்போ நம்ம போட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அது வந்து நான் வந்து கொஞ்சம் நிறையாவே வந்து அரைச்சி வச்சேன். அதை வந்து நம்ம வந்து நல்லா அந்த தக்காளி வெங்காயம் வந்து வதக்குனதுக்கு அப்புறமா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அதிலேயே போட்டு வதக்கிக்கலாங்க. ஏன்னா நம்ம வந்து இஞ்சி பூண்டு வந்து எப்பயுமே கொஞ்சம் பிரியாணிக்கு கொஞ்சம் கூடுதலாகவே போடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து கொடுக்கும். இப்போ நீங்கள் இந்த வீட்டில் வந்து எந்த மட்டன் பொடியோ சிக்கன் பொடியோ இல்லை பிரியாணி பொடி எந்த பொடியும் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறீங்க. நான் வந்து எப்பயுமே எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற சிக்கன் பொடி தான் வந்து இன்றைக்கி வந்து போட்டிருக்கேன். இந்த சிக்கன் மசாலாவை தான் நான் எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்ணுவேன். இப்போ இது போட்டதுக்கு அப்புறமா நல்லா எல்லாத்தையும் வந்து மசிச்சு விடுங்க. எப்பயுமே பிரியாணிக்கு நீங்கள் வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக வந்து போடுங்க. அப்போ தான் வந்து பிரியாணி வந்து என்ன செய்யும் அப்படின்னா எல்லா இடத்துலையும் அந்த எண்ணெய் வந்து நல்லா எண்ணெய் பசை இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து இருக்கும். இல்லை உங்களுக்கு வந்து எண்ணெய் பசை வந்து எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாகவே வந்து ஊற்றிக்கலாம். இந்த உலக்கை தான் நம்ம வந்து இன்றைக்கி அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த உலக்குலேயே நான் வந்து இன்றைக்கி வந்து 9 உலக்கு வந்து அரிசி வந்து போட போகிறேன். ஸோ அதனால் 18 உலக்கு தண்ணி வந்து நான் வந்து இதில் ஊற்றிட்டேன். 9 உலக்கு அப்படின்னா சரியாக 18 உலக்கு வந்து தண்ணி ஊற்றுங்க.
அதுவும் நீங்கள் வந்து நார்மல் ரைஸுக்கு வந்து பிரியாணி வச்சிங்க அப்படின்னா கூட ஒரு உலக்கு வந்து தண்ணி ஊற்றுங்க. இல்லை நான் வந்து பிரியாணி ரைஸ் தான் பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து சரியான அளவில் எடுத்தால் தான் கரெக்டாக எடுக்கணும். நீங்கள் ஒரு டம்ளர்னால் 2 டம்ளர் தண்ணி அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. சரியாக எடுக்கணுங்க. அப்போ தாங்க உங்களுக்கு வந்து பிரியாணி குழையாமல் வந்து வரும். இப்போ நம்ம வந்து அரிசி களைஞ்சி போட்டதுக்கப்புறம் பச்சை மிளகா வந்து 4 பச்சை மிளகா போட்டுக்குங்க. இப்போ பச்சை மிளகா போட்டதுக்கு அப்புறமா நான் வந்து உப்பு வந்து போட்டேன், தேவையான அளவு உப்பு. இப்போ கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா இது வந்து கொத்தமல்லி அப்படியே தூவி விட்டாச்சு. தூவி விட்டதுக்கு அப்புறமா 200 தயிர் வந்து நான் வந்து இதில் வந்து ஊற்றிருக்கேன். நீங்கள் 200 இல்லை 400 தயிர் கூட நீங்கள் ஊற்றலாம். ஆனால் நான் இன்றைக்கி வந்து இந்த கிட்டத்தட்ட நான் வந்து 1 கிலோவுக்கு கம்மியான ரைஸ் வந்து போட்டேன். அதுக்கு வந்து 200 தயிர் வந்து ஊற்றிட்டேன். தயிர் ஊற்றுனதுக்கு அப்புறம் ஃபைனலாக வந்துட்டு நம்ம வந்து மஞ்சள் தூள் போட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து நல்லா வந்து வேக விடலாங்க. இது வந்து நல்லா வந்து வேகட்டும். உங்களுக்கு வந்து எப்போ நாம் க்ளோஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லுவோம். இது வந்து பிரியாணி நல்லா இங்கே பாருங்கள். இப்போ ஒரு ரொம்பலாம் நீங்கள் வந்து வேக வைக்க வேண்டியதில்லை. குயிக்காக வந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து நம்மளுக்கு வந்து வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பாதி வேக்காட்டில் வந்து நம்மளுக்கு வந்து பிரியாணி வந்து வெந்துருச்சு. இதை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ண தாங்க செய்யணும். ஏன்னா நம்ம வந்து தம் கட்டும் போது நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி இருந்தால் போதும், நிறையா தண்ணி இருக்கக்கூடாது. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி இந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணதுக்கப்புறமா நாம் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த பன்னீரை வந்து கட் பண்ணி வச்ச பன்னீரை மேலே போட்டுடலாம். உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த பன்னீர் வந்து முதல்லே போடுறீங்க அப்படின்னா பன்னீரை வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போடுங்க. நான் வந்து பன்னீரை வந்து ஃபைனலாக தான் வந்து போட்டேன். அதனால வந்து மேலே அப்படியே தூவி விட்டுட்டு கொஞ்சம் உள்ளக்கிற, ஏன்னா நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே பிடிச்சோம் அப்படின்னா அது என்ன ஆகும் அப்படின்னா குழைய ஆரம்பிச்சிடும் அந்த பன்னீர். அதனால மேலேயே போட்டு ஃபைனலாக வந்து கொஞ்சமாக வந்து நெய் தாங்க விட்டுட்டு மேலே க்ளோஸ் பண்ணிட்டேன். க்ளோஸ் பண்ணி மேலே ஒரு கனமான வந்து கல்லை தூக்கி வச்சுட்டாங்க. இது வந்து நீங்கள் வந்து மேலே கல்லுக்கு பதிலாக தண்ணி கூட வந்து நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்துட்டு மேலே கல் வச்சுட்டு சிம்பிளில் வச்சு ஒரு 20 நிமிஷம் வந்து அதை வந்து வேகட்டும். அதுக்கப்புறம் நாம் வந்து பிரியாணி வச்சா போதுமா, அதுக்கு வந்து நம்ம வந்து சைடிஷ் வைக்கணும் இல்லையா, அதுக்கு தான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ண போகிறோம். இது வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து இது வந்து ஒரு வித்தியாசமான கிரேவின்னு சொல்லலாம். இது வந்து நீங்கள் சாம்பார், தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கு தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து எடுத்திருக்கோம். இல்லை இதில் வந்து பட்டாணி நான் வந்து தனியாக அவிய வச்சுட்டேன், பட்டாணி உருளைக்கிழங்கும். இப்போ இதுக்கு வந்து மசாலா ரெடி பண்ண போகிறேன். இது வெங்காயம் ப்ளஸ் நம்ம வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற கறிப்பொடி, அதை வந்து தனியாக அரைச்சி வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து தனியாக ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வந்து அரைச்சிக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு, கொஞ்சமாக ஆயில் விட்டதுக்கப்புறமா இதில் கூடயே கொஞ்சமாக சோம்பு போட்டுடலாம். சோம்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து தேவையான அளவு வந்து வெங்காயம் கொஞ்சமாக, இதுக்கு வந்து நிறையா நீங்கள் வந்து வெங்காயம் போடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. கொஞ்சமாக வந்து வெங்காயம் போட்டிங்க அப்படின்னாவே போதும். ஏன்னா இதில் வந்து நம்ம வந்து சத சதன்னு தான் வந்து வைக்க போகிறோம். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கொலகொலப்பாக இருக்கக்கூடாது. அதுக்கு தான் நம்ம வந்து இதை வந்து, ஏன்னா அந்த பிரியாணிக்கு நான் சொல்கிற இந்த சைடிஷ் ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பிரியாணி நம்ம அந்த கேப்பில் வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து இந்த தக்காளியவும் அந்த பச்சை மிளகாவையும் அதில் வந்து போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கு அப்புறமா கொஞ்சம் தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கு அப்புறமா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து அதிலேயே வந்து ஊற்றி நல்லா வந்து வதக்கிக்கலாம். அதை வதக்குனதுக்கு அப்புறமா நாம் வந்து நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த தேங்காவும் அந்த கறிப்பொடி ரெண்டும் போட்டு அரைச்சி வச்சோம் இல்லையா, அதையும் வந்து நீங்கள் வந்து அதிலேயே ஊற்றிடுங்க. அதுக்கு முன்னாடி இந்த உருளைக்கிழங்கு நம்ம அவிய வச்சோம் இல்லையா, அந்த உருளைக்கிழங்கை மட்டும் நல்லா மசிச்சு விடுங்க. ஏன்னா எந்த வித கடலை பருப்பு நம்ம எதுவுமே வந்து சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ வந்து நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த மசிச்ச உருளைக்கிழங்கு அதில் போட்டு நல்லா வந்து பிரட்டி விட்டுக்கலாங்க. பிரட்டி விட்டதுக்கு அப்புறமா நாம் வந்து இதுலேயே கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா வந்து வேக வைக்கணுங்க. ஏன்னா அந்த பச்சை வாசனை நம்மளுக்கு போகணும் இல்லையா, அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து செஞ்சுருக்கோம். நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு வேண்டாம் அப்படின்னா இதுக்கு பதிலாக காலிஃப்ளவர் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கிறங்க. நான் வந்து இன்றைக்கி உருளைக்கிழங்கு தான் வந்து சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு சேர்த்திங்க அப்படின்னா அந்த இருக்கிறதே தெரியாது நம்மளுக்கு வந்து. குழந்தைங்க வந்து உருளைக்கிழங்கு பிடிக்கலன்னா கூட இந்த மாதிரி நீங்கள் மசிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து சூப்பராக வந்து அது இருக்கிறதே தெரியாமல் சாப்பிட்ருவாங்க. அதுக்கு தான் வந்து மெயினாக வந்து வச்சுருக்கோம். இப்போ இது கூடவே அந்த தேங்காய் அரைச்சி வச்சோம் இல்லையா, தேங்காய் ப்ளஸ் சிக்கன் பொடி ரெண்டும் சேர்ந்து அரைச்சோம் இல்லையா, அதை வந்து இதில் போட்டுட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டதுக்கு அப்புறமா நாம் அவிச்சு வச்ச பட்டாணியை அது கூடயே வந்து ஊற்றிடலாம். இதில் வந்து நீங்கள் ஊற்றும் போது நல்லா கொஞ்சம் தண்ணியாக தாங்க வைக்கணும், கெட்டியாக வந்து வைக்கக்கூடாது. ஏன்னா அது நல்லா கொதித்து தண்ணியாக வந்து நல்லா வந்து கொல கொலப்பாக வந்து வரணும். இதுலேருந்து மீல் மேக்கர் வந்து நீங்கள் கட் பண்ணாமல் வந்து போடுங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக வந்து இருக்கும். இந்த ஒரு கிரேவி வந்து நீங்கள் வச்சிங்க அப்படின்னா சாம்பாராக இருக்கட்டும், புளிக்குழம்பாக இருக்கட்டும், நீங்கள் வந்து சப்பாத்தியாக இருக்கட்டும், எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் உண்மையிலே ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்பவே சூப்பராக வந்து இருக்கும். இப்போ நம்ம இதெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா நல்லா வந்து கிளறி கிளறி விட்டு இது மேலேயே வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா கொத்தமல்லியை வந்து நல்லா தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டுட்டு நம்ம வந்து இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா இதை வந்து நீங்கள் வந்து ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது, சிம்பிளில் தான் வந்து வைக்கணும் எப்போயுமே. அதை மட்டும் நல்லா நான் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ரொம்ப அதாவது ஹையில் வச்சிங்க அப்படின்னா எல்லாமே வந்து தெறிக்க ஆரம்பிச்சிடும். அதனால என்ன பண்ணுங்க அப்படின்னா சிம்பிளில் வச்சுட்டு நீங்கள் வந்து என்ன செய்யுங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொதிக்க கொதிக்க ஆரம்பிக்கும். அதை நீங்கள் ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே வந்து வச்சுருங்க.
இப்போ நான் வந்து இதை வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே வந்து வச்சு எடுத்துட்டேன். இப்போ நான் இது ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து இது கனவா தாங்க. இந்த கனவாவில் நான் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னா, கொஞ்சம் வந்து வெள்ளைப்பூண்டு வந்து நச்சு போட்டிருக்கேன். அது கூடவே வந்து கொஞ்சம் சிக்கன் பொடி இல்லை மட்டன் பொடி இல்லை வீட்டு பொடி இருந்தால் கூட அதையே வந்து போட்டுக்கோங்க. அது கொஞ்சமாக வந்து உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், இந்த 4 பொருள் போட்டு தான் நல்லா வந்து அவிச்சு வச்சுருக்கேன். ஏற்கனவே வந்து இது வந்து நீங்கள் வந்து கனவா வந்து நீங்கள் வந்து அவிய வைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. அப்படி தான் வந்து அவிய வைக்கணும். ரொம்ப தண்ணி வச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப சிரமப்படுவீங்க. அதனால் வந்து தண்ணியே இல்லாமல் கனவாவை அலசிட்டு அப்படியே வச்சிங்க அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து நல்லா ட்ரை பண்ணையில் உங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா சீக்கிரமே ட்ரை ஆயிரும். இப்போ கடாயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டு கொஞ்சம் வெங்காயம் போட்டு வதக்கிட்டு நம்ம அவிச்சு வச்ச கனவாவை அதிலேயே வந்து போட்டுடலாம். ஃபைனலாக மட்டும் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இது அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இது நல்லா வந்து கொதிச்சு வந்துருச்சு. இது வந்து நீங்கள் இறக்கையில் கொஞ்சம் தண்ணியை தாங்க இறக்கணும், கெட்டியாக வந்து இறக்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு வந்து சூடு வந்து ஆற ஆற என்ன ஆகும் அப்படின்னா கெட்டி வந்து கொடுக்க ஆரம்பிக்குங்க இந்த கிரேவிக்கு. இது வந்து நீங்கள் பிரியாணி கூட ஊற்றி கூட வந்து சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து இந்த கிரேவி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுவும் வந்து ஓரளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம ஃபைனலாக வந்து கொஞ்சமாக ஆயில் விடணும். இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக ஆயில் விட்டு சுருளை கிண்டினீங்க அப்படின்னா அந்த கனவா வந்து ரெடி ஆயிருங்க. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு உப்பெல்லாம் போட்டுக்கலாம். இது வந்து ஃபைனலாக நம்மளுக்கு வந்து வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் வந்து நான் வந்து உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், வெள்ளைப்பூண்டு இதெல்லாம் போட்டு தான் வந்து அவிய வச்சுருக்கேன் இந்த கனவாவை. இப்போ இதை நம்ம போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி வந்து கொதிச்சதுக்கப்புறமா ஃபைனலாக கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு திறக்கி எடுத்தீங்க அப்படின்னா அது சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். இப்போ இதுவும் வந்து ரெடி ஆயிடுச்சு, அதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டுமே நம்ம வந்து இறக்கியாச்சு, இறக்கி வச்சாச்சு. இப்போ ஃபைனலாக நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோர் வெங்காயம் தாங்க, சாரி தயிர் வெங்காயம் தான் நான் பண்ண போகிறோம். இதுக்கு நான் வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டையும் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து அந்த தயிரில் போட்டுட்டு நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு பிசைஞ்சு விட்டோம் அப்படின்னா சூப்பரான தயிர் வெங்காயமே ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைடிஷ்லாம் நீங்களும் உங்கள் வீட்டிலே வந்து செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.